ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. சவுண்டு நல்லா வருதா என்னன்னு தெரியலைங்க. ரொம்பவுமே கம்மியாக இருந்தது. இப்போ பார்த்தா கொஞ்சம் ஓரளவுக்கு இருக்கிற மாதிரி இருக்குது. நீ என்ன பண்ணான்னு தெரியலைங்க. பையன்கிட்ட சொன்னேன், சவுண்டே வர மாட்டேங்குதுடா ஃபோனில் அப்படின்னாங்க. நீ என்ன பண்ணான்னு தெரியல. கொஞ்சம் ஓரளவுக்கு இருக்குதுங்க. அப்புறம் நேற்று மழை பெஞ்சதுன்னு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தேங்க. அப்புறம் பார்த்தா எங்கள் வீட்டில் கரண்ட்டு போயிட்டு நேற்று சாயங்காலம் போன கரண்ட்டுங்க வரவே இல்லைங்க. கரண்ட்டே வரலிங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு நைட்டெல்லாம் தூக்கமே இல்லைங்க. கொசு கடிக்குது, காற்றும் இல்லைங்க. மழை பெஞ்சதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இன்றைக்கி மத்தியானம் தான் வந்து போட்டு விட்டாங்க. நாங்களும் ஃபோன் பண்ணி சொல்லிகிட்டு இருந்தோம். அப்புறம் மழை பெய்யுது, அவங்களும் ஈரத்தில் எப்படி வந்து பார்ப்பாங்க. அப்புறம் எப்போவுமே எங்களுக்கு இது ஒரு தொல்லைங்க. மழை பெஞ்சதுன்னா சந்தோஷமாகவும் இருக்குங்க. ஆனால் பார்த்தா கரண்ட் இருக்காதுங்க எங்களுக்கு. இங்கெல்லாம் வந்து நாங்கள் வீடு கட்டும்போது கரண்ட்டு கம்பமே இல்லைங்க. ஏன்னா இங்கெல்லாம் வீடு இல்லைங்களா, அதனால் வந்து எங்களை தான் கரண்ட்டு கம்பத்துக்கு பணம் கட்ட சொன்னாங்க. அப்புறம் இங்கே இடம் நாங்கள் வாங்கினோமில்லங்க, அவங்கள தான் இந்த தோப்புங்க. பின்னாடி அந்த கிணத்துக்கு ஒரு லைன் இருக்குது, கரண்ட் கம்பம் இருக்குதுங்களா, அதுலேருந்து எடுத்து போட்டுக்கோங்க நீங்கள். அப்புறம் நாளைக்கு வீடெல்லாம் க கட்டினாங்கன்னா அப்போ நீங்கள் இங்கே கனெக்ஷன் மாற்றிக்கிங்க அப்படின்னு சொன்னாங்கன்னு போட்டு அங்கே எப்போ பார்த்தாலும் அந்த தோப்புக்குள்ளேருந்து வருதுங்களா. மழை பெஞ்சதோ இல்லை காற்று அடிச்சதுனாலோ மட்டை விழுந்ததுன்னா போதுங்க, எங்களுக்கு பீஸ் போயிடும். என்ன பண்ணுறதுன்னு தெரியலைங்க. இதை மாற்றி வைக்கணுங்க. ஆனால் இங்கே எழுதி வச்சு மாற்றி வைக்கணுங்க. இங்கெல்லாம் எப்போவுமே கரண்ட் இருந்துக்கிட்டே தாங்க இருக்குது. எப்பயாவது ஒரு நாளைக்கு தான் கரண்ட்டு போகுது. ஆனால் எங்களுக்கு மட்டும் இது ஒரு தொல்லைங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பார்ப்போங்க. அப்புறம் கரண்ட்டும் இல்லைங்களா, சார்ஜும் போடுற வழியில் எல்லா ஃபோனும் சுவிட்ச் ஆப்புங்க. அப்புறம் டெஜன் இவங்க அப்பா ஃபோன் ஒன்று தான் வேலைக்கு போன பக்கம் போட்டு வச்சு எடுத்துகிட்டு வந்ததுனால இருந்துச்சு. அப்புறம் இன்றைக்கி காலையில் போய் டஜன் எடுத்துகிட்டு வந்தேங்க. நானும் பெரிய பையனும் போய் வாங்கிட்டு வந்தேங்க. தைக்கணுங்க நீ. அப்புறம் நேற்றெல்லாம் துவைக்க துவைக்க நின்று போச்சு. அப்புறம் அதெல்லாம் துவைச்சி எல்லாம் வேலை இப்போ வரைக்கும் வேலைங்க. இப்போ தான் கொஞ்சம் வேலை முடிஞ்சுது. சரி ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு ஓட்டங்க. நிறையா பேர் சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் அதில் இது இவங்க வீடியோ பார்த்துங்க. வந்து சா அம்மாவுக்கு சாமி கும்பிடும் இது பாத்தியா கொடுக்கணுங்கும் போது குடும்பந்தாங்க வந்து நிற்கணும். பேர குழந்தைங்க பேரனுங்க இருக்கிறாங்க, கொள்ளு பேரன் இருக்குது, அவங்கெல்லாம் தாங்க நின்று செய்யணும். அப்போ தாங்க அவங்க ஆத்மா சாந்தி அடையும். இவங்க வந்து இந்த அம்மாவையெல்லாம் கூட்டிகிட்டு போய் நிறுத்தி வைக்கிறது தப்புங்க. அது அதெல்லாம் செய்யக்கூடாது. ஏன்னா அவங்கெல்லாம் வயசாகி நல்லா வாழ்ந்து இறந்தவங்க. அவங்களுக்கு செய்ய வேண்டியது குடும்பந்தான் வந்து செய்யணும். அதுக்கும் வந்து இவ்வளோ சண்டை. அதுக்கெல்லாம் காரணம் இடம் கொடுக்கறது யாருங்க சொல்லுங்கள்? ம் பொண்டாட்டியை விட இந்த அம்மாவுக்கு ச முக்கியத்துவம் கொடுக்கறனால தான் எல்லாத்துலேயுமே நான் தான் முன்னாடி வந்து நிற்கணும் அப்படின்னு நிற்கிது. இதுக்கு காரணம் யார்? இவன் இந்த ஆளாக தேடிக்கிட்டே தாங்க நம்மளாம் சொல்கிறோம். ஆனால் வந்து அவள் அடம் பிடிக்கிறான்னு அது என்ன கல்யாண ஃபங்க்ஷனா ரெண்டு தடவை பண்ணுறதுக்கு சொல்லுங்கள்? ஒரு தடவை தாங்க பண்ணணும். அவங்களுக்காக திருப்திக்கு ஒருக்கா, இவங்களுக்காக ஒருக்கான்னு அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. அவங்களையெல்லாம் வச்சு விளையாடக்கூடாது. இறந்தவங்களுக்கு செய்கிறது முறைப்படி என்ன பண்ணணுமோ அதைத்தான் பண்ணணும். எல்லாத்துக்குமே வந்து இவங்க சந்தோஷப்படுத்தணும் அவங்கள சந்தோஷப்படுத்தணுன்னாலும் யோசிக்கக்கூடாது. அவங்க என்னமோ விளையாட்டுத்தனமாக, அப்புறம் பணமும் இருக்குது, எல்லோரும் பணம் போட்டு விட்றாங்க. நம்மளாம் எத்தனை தான் சொன்னாலும் யாருங்க கேட்குறாங்க சொல்லுங்கள்? பணம் போட்டு விட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க என்னத்தை சொல்கிறது? பணம் போட்டு விட்டு அவங்க குடும்பத்துக்கு அவங்க பாவத்தை சேர்க்குறாங்க, அவ்வளோதான். என்னத்தை சொல்ல முடியுங்க? இவங்கெல்லாம் வருமானம் இல்லாதவங்களா சொல்லுங்கள்? கை நிறையா சம்பாதிக்கிறாங்க, வருமானம் இருக்குது. ஆனாலும் வந்து அவங்க எத்தனை பேர் சொன்னாலும் யாராவது கேட்குறாங்களா? பணம் போட்டு போட்டு விட்றாங்க. அந்த பணத்தை வச்சுக்கிட்டு அவங்கள ஒரு நாளைக்கு சந்தோஷப்படுத்தணும், இவங்கள ஒரு நாளைக்கு ஒரு தடவை ச செய்கிற மாதிரி தன் கையிலேருந்து காசு போட்டு செய்கிற மாதிரி இருந்தால் ஒரு தடவை செய்வாங்கங்க. என்னத்தைங்க சொல்கிறது? ம் இப்படியெல்லாம் வந்து நான் பண்ணுறத பார்த்தா இந்த மாதிரி வாழணும் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பொண்டாட்டியை ஓரம் கட்டிக்கிட்டு நம்ம தான் எல்லாத்துலேயும் முன்னாடி நிற்கணும்னு வந்தால் நல்லா குடும்பமாக வாழ்கிற பொண்ணுங்க வாழ்க்கையில் என்னங்க ஆகிறது? ம் இந்த காலத்தில் வந்து இப்படி தான் பொண்டாட்டிங்கிறவ வந்து ஒதுங்கி நிற்கணும், வர வச்சிட்ருக்கிறவ வந்து முன்னாடி நிற்கணும். அந்த மாதிரி இந்த ஆள் ஒரு இதையை கொண்டுட்டு வருதுங்க கலாச்சாரத்தை. இதெல்லாம் வந்து எத்தனையோ பேர் தட்டி கேட்டாங்க. ஆனால் பணம் போடுறதை நிறுத்தணுங்க. நிறுத்தினா கொஞ்சம் திருந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கை நிறையா சம்பாதிக்கிறனால அவளும் விட மாட்டா. அவள் தான் போகிறேன் போகிறேன்னு சொல்லும்போது விட்டுறோனுங்க. யாருங்க வந்து கூட்டிகிட்டு போவாங்க? இந்த அளவுக்கு செய்கிறக்கு யார் இருக்கிறாங்க? யாரும் கிடையாது. சும்மா மிரட்டுன்னா அப்படியே பயந்துக்கிறது. போனால் தான் போகட்டுமே, நீ என்ன இந்த வயசுக்கு மேலே அப்படி தான் நான் போவேன், என் புருஷன் கூட போகிறேன்னு விட்டுட்டு போக வேண்டியதானே. இந்த ஆளுக்கு அவள் போயிடுவாளோ போயிடுவாளோன்னு பயந்து பயந்து நடுங்கிறதுனால அதை வச்சு ரொம்ப பயப்படுத்தி இது பண்ணிக்கிட்டு இருக்கிற. போனால் தான் போகட்டுமே, இனி என்ன வேண்டியது இருக்குது நம்மளுக்கு இந்த வயசுக்கு மேலேன்னு விட்டுட்டு போக வேண்டியதானுங்க. ஆ வீடு வாங்கி கொடுக்குறேன், அதை வாங்கி கொடுக்குறேன், இதை வாங்கி கொடுக்குறேன், எல்லாம் என்ன எல்லாம் பணம் போடுற தைரியத்தில் தான் இந்த மாதிரி வ சொல்லிக்கிட்டு நாளைக்கு நல்லா இருக்கிற குடும்பத்தில் கூட இந்த மாதிரி பொம்பளை வந்து பூந்துக்கிட்டு இப்படி டார்ச்சரு குறைச்சல் கொடுத்தோம்னா நம்மளும் வீடு வாசல் வாங்கி செட்டில் ஆகிக்கலாம் அப்படின்னு நிறையா குடும்பத்தை கெட்டு குட்டிச்சோறாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. எங்கேங்க இதெல்லாம் சொன்னால் புரியவும் மாட்டேங்குது, பணம் போடுறவங்களும் கேட்க மாட்டேங்கிறாங்க. நம்மளால முடிஞ்சது நம்ம குரல் கொடுத்துட்டு போக வேண்டியதாங்க. ஓகேங்க, நானும் போய் இனி வே தைக்கிறதெல்லாம் எடுத்து பார்க்குறேங்க. பார்த்துட்டு இனி வேலையை ஆரம்பிக்கணுங்க. கோயிலுக்கு தான் எப்போ போவேன்னு தெரியலிங்க. இன்னும் ஒருத்தர் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. எப்போ போனாலும் சரி, நான் சொன்னதை நான் செய்வேங்க. ஓகேங்க, பாய்ங்க.